யாருக்கு?
ககைகள் சுத்துறது பின்னால்
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி.
மைமா
மைமா இந்த மைமா.
உனக்கு தாம்மா my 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 மைமா மாமே உனக்கு தாம்மா என் மைமா பேரு தாண்டா அஞ்சல கபில புதுட்டா.
என்னடா பண்ண? எங்க போற?
என்னடா பண்ணுவனா?
ஏய், என்ன பாட்டு பண்ண?
நான் என்ன பண்ணுவேனா? நான் என்ன தப்பா பண்ணா?
என்னடா பாட்டு பண்ண?
நான் என்ன பண்ணா?
பாடு.
மைமா பேரு தாண்டா அஞ்சலா.
அஞ்சல.
அட பட பாடுனோ.
ஏய், என்ன பாடு? பாடு, ஒழுங்கா பாடு.
மைமா பேரு தாண்டா அஞ்சலா.
மைமா பேர் தானே அஞ்சல.
கபில்னு புந்துட்டாயும்.
ஏய், இறக்கலாமா? இறக்கலாமாடா? ஏத்தனமா இறக்கணுமா?
தப்பா நினைக்காதம்மா, நெஞ்சிலன்னு சொல்லான்னு வந்தேன், ஏதோ புலல் ஆச்சு விட்டேன்.
ஆ, வந்த உலால வச்சுக்கிறியா? என்னடா சொல்லுவீரா?
என்ன?
வடாங்க.
ஓ
சரி, தவறா வா, தவறா பாடிட்ட, மன்னிச்சுட்ட வா.
ஆ கோத்த வர முடியாது பட.
ஓத்தாவா? டேய், என்ன பார்த்த காட்டு ஓத்தாரு?
அடங்கோத்த ஒண்ணு பார்த்துதான் அடங்க மண்ணா நம்மள பார்த்ததுனால தான் பேசுறேன்.
ஏய், நல்லா பார்த்து பேசுறா. ஏய், பொண்ணுலக தலைவர் நானு, என்ன பார்த்து ஓத்தாரு கேக்குறியா?
யார் யாரு நீ?
ஆ,
ஒருத்த வந்தாசுல பொறி உண்டை வித்துங்கிறாமா பையன். வந்தாசுல வந்தீங்கன்னா ஆள் இருப்பான்.
டேய், என்ன சொல்லுகிறா?
என்ன
நான் யாரு எப்ப பண்ண என்ன பார்த்து ஓத்தாரு கேக்குறேன்.
உம்மால பொறி உண்டை பொறி உண்டை
என்ன பார்த்த சொல்ற?
மாமுட்டு கோவில்ல பொறி உண்டை பொறி உண்டை.
ஆ, வாடாங்க, அடிக்க மாட்டேன் வா, அடிக்க மாட்டேன் வாடா.
ஓ ஓ மத்த மாடியாண்டாச்சா?
டேய், நல்லா மதிப்பேன், அங்கேயா தூக்கி போட்டு மதிப்பேன்.
எது உம்மால இறங்கி வாடா, மத்த இறங்கி வா.
ஏய், வாடாங்க. ஏய், டேய்,
உம்மால இறங்கி வாடா, வாடா மத்த இறங்கி வாடா.
ஏய், என்னடா
உம்மால வா, அடிச்சுக்கலாம் வா. அம்மால வா, அம்மால வா, சிங்கிள்ஸ் வா.
வாடா.
அடே ஒழுங்கா வந்துரு, அடிப்ப உதைப்ப.
ஓ ஆ ஏய் உட்காரா.
வாடங்க வாங்க.
யாரு அம்மாளை கீழே இறங்கி வா.
உம்மாலியா?
ஆம்பளை இருந்தா கீழே இறங்கி வாடா.
டேய், நான் ஓத்தானு கேக்குறேன், உம்மானு கேக்குறேன்.
ஒருத்த ஆம்பளை இருந்தா கீழே இறங்கி வாடான்றேன்.
டேய் வடங்க வடங்க,
ஓ பயந்துருவாங்களா? என்னடா என்ன?
ஒழுங்கா வந்துரு, வரல உதைப்பாங்க.
ஏன் வர முடியாதுன்றேன். பொம்பளை இறங்கி வா.
வடங்க.
இறங்கி இறங்கி வந்தாலும் வருவேன். ஆனா மொத்த ஏறி போக மாட்டேன்.
ஏன்
ஏன்னா அவனுக்கு சூத்துல கட்டி வந்துக்குது.
எதுக்கு?
அடுத்த வாரம் தான் ஆபரேஷன் சொல்லிக்கிறாங்க.
ஏய் அடிக்க மாட்டேமா?
ஓ உம்மளை அச்சனுக்கு பதில் சொல்லு.
வடங்க ஒழுங்கா வந்துரு, வரல தூக்கி போட்டு போயிருப்பேன்.
ஆ உம்மளை இறங்கி வா.
ஏய்
அது என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இறங்கி வா.
வடங்க.
என்னடா தேவையா பசங்களை கை
என்ன பார்த்து மோத்தாரு கேக்குறாமா? என்ன பார்த்து சின்ன பையன் மோத்தாரு கேக்குறாமா?
என்னன்னு கேட்டா இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
மோத்தாரு கேக்குறாமா? இந்த பையன் என்ன பார்த்து கேட்டாடா?
சரி
மோத்தாரு கேக்குறாடா.
இந்த பையனா கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான் கேட்டான். என்ன பார்த்து கேட்டான்? மோத்தாரு கேக்குறாடா.
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா?
இந்த பையன் என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். மோத்தாரு
இந்த பையனை கேட்டான், உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். என்ன பார்த்து கேட்டான்? பத்து மணி பத்து மணி.
வாடா தேவடியா மகனா வாடா. டேய், அவர் வயசு என்ன?
பார்த்தா பேசுன மரியாதை கட்டுக்கோ. உம்மளை உனக்கு அவள் தான் மரியாதை. என்ன
என்ன மச்சான் ஓட்டான்றான் கேக்குறானா அவன்?
ஏய்
டேய் வாடாக்கா, உம்மால நாலு எலும்புல நெருக்கிடுவேன்.
ஏய் அரைமணி பாட. மாத்த மேல இருக்கிறது சூத்த அறுத்துருவோம். சூத்த அந்த பண்ணு சூத்த அறுத்து காக்காவை போட்டுரும் தெரிஞ்சுக்கோ.
ஐயா வேற கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிடுவேன்.
அதான் அவ்வளவு தைரியமா பேசுறான். அதான் அவ்வளவு தைரியமா பேசுறான்.
டேய், அம்மா ஜனம் உட்காந்துக்குது.
ஓ அதுக்கு
ஒத்த ஒத்த அடிக்காதீங்க. மூஞ்ச பையன் நல்லா ஒயில் ஏறி மூஞ்சாட்டம்.
யா யார் மூஞ்சி? ஏன் மூஞ்சி? அது உங்க உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? மூணு கூட்டாடு ஒன்னா சேர்ந்து மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு.
கூட்டோடு நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு வை.
ஆமா.
வாடா பாக்குறான் பாரு, கீரி புள்ள மாதிரி பாக்குறான்.
ஏய் வர முடியாது பட.
ஏய் கூப்பிடாம
ஏய் அவன் கீரி அவன் கீரி புள்ள கிடையாது. செனக்குவாங்க சூத்தாவன். அவன் மூஞ்சி அவனு பேரு அப்படிதான் இருக்கும்.
என்னடா வரவும் போறவங்களாம் அடிக்கடி ஆனா
யார் யார் வருவோம் வருவா? என்ன என்ன மச்சான் உன்னை அப்படி சொல்றான்?
ஐயோ உன்னை சொல்ல ஓயாவ. ஓ ஹாய் வா ஹாய் ஓ ஹாய்
யாருன்னா பச்சுங்க. வடங்க.
வாடா.
ஓ ஏய் வர முடியாது பாரு.
ஏய் வடங்க. ஏய் அடிப்ப உதைப்ப சும்மா இல்ல.
என்னத்துக்கா?
பணம்
எப்படியா?
பணம் கொடுத்திருக்கிற பணம்.
நீங்களே மாத்தி மாத்தி வச்சுக்கிறீங்க.
நாங்களே மாத்தி மாத்தி அடிக்கிறோம்.
ஏய் கொப்பா இல்ல, பணம் கொடுத்திருக்கிற கட்டு கட்டா கொடுத்திருக்கிற.
கட்டு கட்டா எவ்வளவு கொடுத்துட்டா?
ஆமாட்டா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது.
செருப்பால
செருப்பாலாட்டி.
பணம் கொடுத்து தேவையா பசங்க ஏமாத்தலாம் பாக்குறேன்.
ஏய்
யாரு?
சாவடிச்சிருவேன்.
ஏய் பணம் கொடுத்தால பணத்தை யாராண்ட கொடுத்த?
ஏய்
கேக்குறான் பார், கேக்குறான் பார். சின்ன பையன் தலை எவ்வளோ?
ஏய் வீட்டை தேடி வந்த,
கூத்து வந்து அவன் தொடர்ந்து அப்படி தாண்டா இருக்குது.
ஏய், வீடு தேடி வந்தாரு.
ஓ கூத்து வந்து வந்து யாரு உங்க அம்மா?
வீட்டை தேடி வந்த, உமால பார்த்த.
யாருடா?
அம்மா அம்மா அம்மா.
மம்மி மம்மி சொல்ல சொல்லு மம்மி.
ஏய் வீட்டை தேடி வந்த, உமால பார்த்த பார்த்த, உமா கிட்ட பணத்தை கொடுத்த.
ஓ வந்த பார்த்த பணத்தை யாராண்ட கொடுத்த? எங்க அம்மா வந்த.
ஆமாட்டா, உன் பொண்டாட்டி காமினி,
இதுக்கு சாட்சி
ஐயா, உன் பொண்டாட்டி காமினி,
அவன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்தா?
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
ஏய் என் பொண்டாட்டி பேருடா.
பேரு காமினி.
அ என் பொண்டாட்டியோட பணத்தை கொடுத்தேன், இதுக்கு சாட்சி எங்க அம்மா.
ஆமா, ஆ ஆ
ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ ஐயோ,
என் அம்மா வேணுமா கொண்டு வந்து அச்சுக்கோ.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணா.
ரெண்டு பேரும் ஆஃபரு. அவன் அதுக்கெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டான்.
ஆமா ஆமா.
ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க.
ஏய் வணங்க, வாங்க.
ஓ ஏய் நான் எதுக்கு வரணும்?
இதை விட்டா என்ன வேலை தெரியும்? என்ன வேலை தெரியும்?
ஆட்டங்கோட்டை கேட்டா மர்றாங்க.
அதுக்கு
நான் ஓ பாடி நீ வாங்கி போக போறேன். ஆமா, அந்த பையன் ஏன்னா என் தாலி அறுத்து
மாத்தா மாத்தா.
எதிர்பார்த்து என்கிட்ட.